வணக்கங்க, கவிதா ஆனந்தகோபால் பேசுகிறேன். 150 கிராம் கோதுமை மாவு, அதை வந்து நம்ம எண்ணெய் சட்டி போட்டு வறுத்துக்கலாம். சும்மா நல்லா வாசனை வரும்ல சவக்க வறுத்துக்கலாம். இதில் வந்து நான் இப்போ மைசூர் பருப்பி செய்கிற முடி இதில் வித்தியாசமாக மைசூர் பருப்பு டேஸ்ட்டில் ஒரு பருப்பி செய்ய போகிறேன் பாருங்கள். இப்போ நான் அது பருப்பி இதாகிடுச்சு. இப்போ வந்து தினை வந்து 200 கிராம் தினை வந்து ஊற வச்சு நான் பவுடர் பண்ணி ஆற வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம வறுத்துக்கலாம். தினை வறுத்தாச்சு. வறுத்து இப்போ நம்ம வறுத்த விதை நம்ம அதில் கோதுமை மாவில் கலந்துக்கலாம். கோதுமை மாவு வந்து 100 கிராம், 150 கிராம், தினை வந்து 200 கிராம் போட்டுக்கிங்க. குழந்தைங்களுக்கு நம்ம ஆரோக்கியமான ஒன்று. இது வந்து தேங்காய் பவுடர். இது வந்து கடையில் விற்கிது. இல்லைன்னா நீங்கள் தேங்காய் வெறும் தேங்காய் கூட போட்டுக்கலாம், பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். அது வந்து 50 கிராம், சாரி 20 கிராம். பாசிப்பருப்பு வந்து வேர்க்கனவே வறுத்து வச்ச பாசிப்பருப்பு தான் பவுடரு. அது வந்து 20 கிராம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நல்லா மேலே ஒன்றா கலந்தாச்சு. நெய் வந்து நம்ம நான் உருக்கலை, அப்படியே போட்டுக்கிறேன். உருக்காமல் கூட நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் உருக்கின கூட போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன். நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையானோ அந்த ஏக்கலுக்கு போடுறது, அளவு இல்லை, உங்களோட இது. உள்ள நெய் மட்டும் போட்டு போடலாம், இல்லை நம்ம ரீஃபண்ட் ஆயில் வச்சு கொஞ்சம் கலந்தும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரீஃபண்ட் ஆயில் போட்டுக்கலாம். அந்த நம்ம அது வந்து நம்ம எவ்வளோ மாவோ அதை வந்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், கலர் வந்து ஜீனி கலர் வந்து சாரி ஜீனி வந்து உங்களுக்கு வந்து 300 கிராம் 400 கிராம் ஜீனி போட்டிருக்கேன். அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம அதை இதை போட்டுக்கலாம். 400 கிராம் வேணும்னா உங்களுக்கு சுகர் வேணும்னா 450 போட்டுக்கலாம். நான் 400 கிராம் தான் போட்டிருக்கேன். நான் அதை சொல்ல போகும்போது சொல்ல மறந்துட்டேன். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். அந்த மேலேருந்து பொற பொறன்னு வரணும். எப்படி அது வித்தியா வருது பாருங்க. இப்போ வானலில் வந்து தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், நெய் தடவி வச்சுருக்கேன். அது மேலேருந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அதோட பக்குவம் உங்களுக்கு அந்த அப்படியே அது பொரிஞ்சு வரலன்னா அந்த பக்குவம் இல்லைன்னு அர்த்தம். இப்போ எப்படி பாருங்கள், மேலே பாருங்கள், அப்படியே பொரிஞ்சு முடிக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு எண்ணெய் செட்டில் இது தோசை எண்ணெய் தடவி வச்சுருக்கணும், தட்டில் கொட்டிக்கலாம்.
இப்போ நல்லா தட்டலாம். இப்போ லைட்டாக சூடம் இப்போ வெட்டிக்கலாம். பீஸ் போட்டுக்கலாம், சின்ன சின்ன பீஸ் போட்டுக்கலாம், சின்ன சின்ன பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குறவங்க. Thank you. எப்படி பாருங்கள், அப்படியே ஸ்லோ சாஃப்டாக உடையுது பாருங்கள். இதுதான் பார்த்துங்க.